Hi friends and families, welcome to Manchatti food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் இன்றைக்கி என்னென்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம சுட்டீஸ்களுக்கெலாம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். அதுவும் நம்ம தேங்காய் எண்ணெய் வச்சு செய்ய போகிறோம். இதோட வாசமும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் இன்ஸ்டன்ட் அதிரச மாவு எடுத்திருக்கேன். இதை நல்லா பிணைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக தட்டி எடுத்துக்குவோம். நல்லா விரிசல் இல்லாத உருண்டையாக தட்டி தட்டி எடுத்துக்கணும். இப்போ எல்லா உருண்டையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்மளோட பேன் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. தேங்காய் பாலில் செஞ்ச டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ ஒரு உருண்டை எடுத்து நல்லா ஒரு உருட்டு உருட்டி ஒரே ஒரு கையை ஒரே ஒரு விரலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணணும். இப்போ ப்ரெஸ் பண்ணோன்னா இப்படி வரும். இந்த மாதிரி ஃபோர்க் ஸ்பூன் ஒன்று எடுத்து நல்லா இந்த சைடும் அந்த சைடும் அழுத்தி விட்டுறணும். அப்போ தான் நம்மளோட கேக் வந்து உள்ளுக்கு நல்லா வேகும். பார்க்க நல்லா டிசைனாகவும் சின்ன பிள்ளைங்க நல்லா டேஸ்ட்டாகவும் விரும்பியும் சாப்பிடுங்க. சரியா சுட்டி? இதே மாதிரி வீட்டில் அம்மாட்ட செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். எல்லா உருண்டையும் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி டிசைன் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உருண்டையெல்லாம் டிசைன் போட்டு வச்சுருந்த உருண்டையெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்குவோம். வாசமே நல்லா கும்முன்னு தூக்குது. கேட்டனே கேட்டனே உங்களுக்கும் ரெண்டு தரேன். கேட்டனே ஒரே பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நல்லா பொஃப்னு அதிரச மாவுனால பொங்கி சூப்பராக வருது.
இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். இதை பொரிச்சு வச்சு நல்லா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த உருண்டையெல்லாம், டிசைன் போட்டு வச்சுருந்த உருண்டையெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்குவோம். வாசமே நல்லா கும்முன்னு தூக்குது. கேட்டனே கேட்டனே உங்களுக்கும் 2 தரேன். கேட்டனே ஒரே பார்வையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நல்லா பொஃப்னு அதிரசம் மாவு நல்லா பொங்கி சூப்பராக வருது. இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். இதை பொரிச்சு வச்சு நல்லா ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு 3 டேஸ் 4 டேஸ்க்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. கீழே ஒரு டிஷ்ஷும் விரிச்சிருக்கேன், அது எண்ணெய் ஃபுல்லாக நல்லா உறிஞ்சிரும். ஓகே சுட்டீஸ், நம்மளோட தேங்காய் பால் பலகாரம் ரெடி ஆயாச்சு. யார் யாருக்கெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள், பார்சல் அனுப்பி வைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. நம்ம கேட்டனை குடுகுடுன்னு ஓடியான்ட்டாங்க. டேஸ்ட் பார்ப்போமா? வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க எல்லாத்தையும். முறுக் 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 கேட்டனே, நல்லா சாப்பிடுங்க சரியா? ஓகே சுட்டீஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.